தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, திருக்கழுக்குன்றில் செல்வா போற்றி, பொறுப்பமர் புவனத்து அரணே போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, தந்தை தாயாவானும் சார்கதி இங்காவானும் அந்தமிலா இன்ப நமக்காவானும் எந்த நுயரு தானாகுவானும் சரணாகுவானும் அருட்கோனாகுவானும் குரு அருட்குருநாதர் சோமசுந்தரநாயகர் திருவடிகள் போற்றி போற்றி. அருட்குருநாதர் மறைமலை அடிகள் மலரடிகள் போற்றி போற்றி. அருட்குருநாதர் அழகரடிகள் அடியிணைகள் போற்றி. அருட்குருநாதர் ஆடலர் செய்யா திருவடிகள் போற்றி போற்றி. காவாய் கனகத்திரளே போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி. எல்லா உலகங்களையும் தானே படைத்தும் காத்தும் மறைத்தும் ஒடுக்கியும் அருளவல்ல கண்ணுதற் பெருமானுடைய பெருங்கருணைத்திறத்தை நினைந்து உருகி நெகிழ்ந்து வழிபட்டு நம்முடைய திருநின்றவூர் பகுதியைச் சார்ந்த நம்மோடு சமய விசேட தீக்கைகள் பெற்று நாளும் வழிபாடு செய்து வருகின்ற போற்றுதலுக்குரிய விஜயலட்சுமி அவர்கள் பெரிய நம்முடைய காஞ்சி புராணத்தை சிந்திக்க வேண்டும் என்று அன்பர்கள் விரும்பி கேட்க அதை செய்யலாம் என்று எண்ணியிருக்கிறார்கள். அதற்கு முன்னோடியாக அவர்கள் நம்முடைய காஞ்சி புராணம் இயற்றிய ஆசிரியர் மாதவ சிவஞானமுடைய வரலாற்றை சொல்லியிருக்கிறார்கள். அதைத் தொடர்ந்து அவர்கள் இந்த காஞ்சி புராணம் சிந்திக்க இருப்பதாக அன்பர்கள் தெரிவித்து அந்த தொடக்க விழாவுக்கு தொடக்கத்திற்கு ஏதாவது நாங்கள் தொடங்கி வைத்து வாழ்த்துரை வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்கள். அந்த வகையில் சில செய்திகளை நான் சொல்லலாம் என்று எண்ணுகிறேன். நம்முடைய புராணங்களில் முக்கியமான புராணங்களை மூன்று புராணங்கள் சொல்வார்கள். திருவிளையாடல் புராணம், கந்த புராணம், பெரிய புராணம் என்று. அதில் மூன்று தான் மிக முக்கியமானது. அதில் இதுதான் மிகப்பெரிய புராணம்னு சொல்வார்கள். அதை தொடர்ந்து பார்க்குமானால் இந்த காஞ்சி புராணத்தை நாம் அதை தொடர்ந்து வைத்துக்கொள்ளலாம் என்று எண்ண தோன்றுகிறது. அதனால் அவர் மிகப்பெரிய அருளாளராக விளங்கியவர் நம்முடைய சிவஞான முனிவர். அவர் தமிழும் வடமொழியும் துறைபோக கற்ற பெருமகனார். அவருடைய இளமை காலத்திலேருந்தே அவருக்கு அந்த ஆன்மீக பற்று இருந்த காரணத்தினால் அவர் தன் பெற்றோரிடத்தில் சொல்லிவிட்டு முக்களாலிங்கம் என்ற பெயரில் இருந்தவர்கள் பின்னால் ஒரு பெரிய முனிபொங்கவராக மிளிர்ந்தவர்.
அவர் இந்த பல நூல்களை அருளியிருக்கிறார். அதெல்லாம் அந்த வரலாற்றில் அம்மையார் சொல்லியிருப்பார். அவர் இலக்கணத்தில் தொல்காப்பிய சூத்திர விருத்தி என்று ஒரு பெரிய உரை செய்திருக்கிறார். இலக்கண தொல்காப்பிய சூத்திர விருத்தி. அப்புறம் சங்கர நமசிவாய புலவர் எழுதிய நன்னூல் விருத்திக்கு உரை திருத்தம் செய்திருக்கிறார். இலக்கியம் என்று எடுத்துக்கொண்டால் அகிலாண்டேஸ்வரி பதிகம், இளசை பதிற்றுப்பத்தந்தாதி, கச்சி ஆனந்த ருத்ரேசர் பதிகம், கலசை செங்கழுநீர் விநாயகர் பிள்ளை தமிழ், கலசை பதிற்றுப்பத்தந்தாதி, குளத்தூர் அமுதாம்பிகை பிள்ளை தமிழ், குளத்தூர் பதிற்றுப்பத்தந்தாதி, சோமேசர் முதுமொழி வெண்பா, திருத்தொண்ட நாமக்கோவை, திருத்தொண்ட தொகை போல வெறும் அடியாருடைய பெயர்களை கொண்ட ஒரு நாமக்கோவை, அப்புறம் திருமுல்லை வாயில் அந்தாதி, திருவேகம்பர் திருவந்தாதி, திருவேகம்பர் ஆனந்த களிப்பு, பஞ்சாக்கர தேசிக மாலை என்று இலக்கியத்துக்கு இவ்வளவு நூல்கள், ஏறக்குறைய 13 நூல்கள், இலக்கணத்திற்கு 2 நூல்கள், மொழிபெயர்ப்பு நூல்களாக ஒரு 5 நூல்கள் செய்திருக்கிறார். காஞ்சி புராணம், சித்தாந்த பிரகாசிகை, சிவதத்துவ விவேகம், சுலோக பஞ்சகம், அப்புறம் தருக்க சாக்கரக அன்னம்பாட்டியம் என்று ஒரு நூல் செய்திருக்கிறார். அதை மொழிபெயர்ப்பு நூல்கள். சமயம் என்று எடுத்துக்கொண்டால் சிவஞான சித்தியார் சுபக்கம் பொழிப்புரை, சிவஞான பூத சிற்றுரை, சிவஞான மாபாடியம். அப்புறம் கண்டனங்கள் என்று எடுத்துக்கொண்டால் இலக்கணச் சூற விளக்கச் சூறாவளி, எடுத்து என்னும் சொல்லுக்கு இட்ட வைரக்குப்பாயம், அப்புறம் என்னை இப்பவத்தில் என்னும் செய்யுட்கு சிவசமவாத உரைக்கு ஒரு மறுப்பு உரை, கம்பராமாயண முதற்செய்யுள் சங்கோத்திர விருத்தி, இதெல்லாம் கண்டன நூல்கள். சித்தாந்த மரபு கண்டன கண்டனம், அந்த சித்தாந்த மரபு பற்றி ஒரு கண்டனத்துக்கு ஒரு கண்டனம், சிவசமவாத உரை மறுப்பு, தனிச்செய்யுள் உரை என்று ஏராளமான நூல் செய்திருக்கிறார். அவருடைய புலமை தரத்துக்கு இதெல்லாம் ஒரு எடுத்துக்காட்டாக விளங்குகிறது. அவருடைய வாழ்க்கை வரலாற்றில் முக்கியமான ஒரு செய்தி ஒன்று இருக்கிறது. அதை அவர்கள் சொல்லியிருப்பார்கள் எண்ணுகிறேன், இருந்தால் நான் நினைவுபடுத்துகிறேன். அவர்கள் பல தலங்களுக்கு சென்று பல இடங்களில் தங்கியிருக்கிறார்கள். அப்படி தங்கின போது ஒரு முறை நம்முடைய கரையேற விட்ட குப்பம் தலத்துக்கு வந்திருக்கிறார்கள். திருப்பாதிரி புலியூர் தலத்துக்கு வந்திருக்கிறார்கள். அப்படி வந்திருந்த போது அங்கே சில நாள் தங்கி இருந்திருக்கிறார். அப்போது அங்கிருந்த ஒரு புலவர் கூட்டத்தில் செல்வந்தர் ஒருவர் 100 பொற்கட்டிகள், பொற்காசுகள் வச்சுக்கோ, பொற்காசு கட்டிய ஒரு முடிப்பு, அதை காட்டி கரையேற விட்ட முதல்வா உன்னை அன்றியுமோர் கதி உண்டாமோ என்ற ஈற்றடியாக கொண்டு ஒரு செய்யுளை இயற்றி தருபவருக்கு இந்த பொன்முடை நான் கொடுப்பதாக கூறியிருக்கிறார்.
அந்த அவையில் இருந்த ஒரு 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 புலவரும் அல்லது மாலை வரை எவருமே அதற்கு ஒரு அந்த ஈற்றடியை அவர் சொன்ன அந்த கரையேற விட்ட முதல்வா உன்னையன்றி மோர் கதி உண்டோ உண்டாமோ என்ற அந்த ஈற்று தொடராக வைத்து ஒரு செய்யுளை யாரும் எழுதி கொடுக்கவில்லை. 1100 பொற்காசு கொடுக்கிறார். இதை அறிந்த ஒரு அந்தணர் சிவஞான சுவாமிகள் பால வந்திருந்து அந்த செய்யுளை ஏற்றி தந்து தனக்கு உதவும்படி வேண்டியிருக்கிறார். உடனே நம்ம சிவஞான சுவாமிகள் வரையேற விட்டு அமுதம் சேந்தனிடம் உண்டனை வல்லினமென்றாலும் முறையேற விட்ட முதலாகுமோ என்னை சித்து என்று உரைக்கிலுக்கு என்னாம் நரையேற விட்ட முதனாவளவனைக் கொண்டு நரும் புலிசை மேவும் கரையேற விட்ட முதல்வா உன்னை அன்றியுமோர் கதியுண்டோ என்று அந்த பாடலை முடித்து கொடுத்திருக்கிறார், எழுதி முடித்திருக்கிறார். அந்த அந்தணர் இந்த பாட்டை எடுத்துக்கொண்டு போய் அந்த அவையில் அந்த செல்வந்தரிடம் காட்டி அந்த பணமுடிப்பை பெற்று தன்னுடைய வறுமையை தீர்த்து கொண்டார் என்று ஒரு வரலாறு அவருடைய வாழ்க்கையில் இருக்கிறது. நம்முடைய பெருமான் பானபத்திற்காக பொருள் கொடுக்க வேண்டி சேரமான் பெருமாளுக்கு திருமுக பாசனம் எழுதினார், மதிமலி புரிசை மாடக்கூடல் என்று. அதே போல் தருமிக்கு பொற்காசுக்காக பாண்டிய மன்னனுடைய அந்த சந்தேகத்தை தீர்ப்பிற்காக கொங்குதேர் வாழ்க்கை அந்தேரை தும்பி என்று தொடங்குகிற ஒரு பாடலை எழுதி கொடுத்தா சொல்வார்கள். அதுபோல நம்முடைய சிவஞான முனிவரும் ஒரு அந்தணருடைய வறுமை தீர்ப்பதற்காக என்று இல்லாமல் அதை தீர்ப்பதற்கு நம்முடைய பாட்டு பயன்படுமானால் அது அவருக்கு உதவியாக இருக்கட்டும் என்று இந்த பாடலை எழுதி கொடுத்திருக்கிறார் என்று ஒரு வரலாறு நம்ம காண முடிகிறது. அப்படிப்பட்ட பேராற்றல் கொண்டவர் அவர். காஞ்சி புராணம் எழுதுகிற போது அதில் தான் முதல் முதல்ல நமக்கு பாடெல்லாம் வருகிறது. நம்ம நால்வர் துதி சொல்கிறோம் பாருங்கள், பரசமய கோளரே இடையரா பேரன்பும் ஒருமணத்தை செறிவு செய்து எழுதரு மறைகள் தர, இதெல்லாம் இந்த காஞ்சி புராணத்தில் நால்வரை பற்றி அவர் சொல்லுகிற போது வந்த பாடல்கள் தான். அப்படிப்பட்ட அருமையான நால்வர் துதியை பாடுவதற்கு அடிப்படையாக அமைந்தது இந்த காஞ்சி புராண நூல். அதில் தான் அவர் இந்த பாட்டையெல்லாம் சொல்லுகிறார். அந்த காஞ்சி புராணத்தில் வந்து நிறைய முக்கியமான சிறப்புகள் இருக்கிறது. காஞ்சிபுரத்தினுடைய வரலாறு, காஞ்சிபுரத்துடைய தலைச்சிறப்பு, காஞ்சிபுர மக்களினுடைய வாழ்க்கை முறை, அவருடைய வழிபாட்டு முறை இந்நூலை மிகச் செறிவாக விரிவாக விவரித்து கூறுகிறது. சிவபெருமானுடைய பெருமைகளை எடுத்துச் சொல்லுகிறவாறு முழுமுதற்கடவுள் என்பதை இந்நூல் வலியுறுத்தி சொல்லுகிறது. திருமாலுடைய 10 அவதாரங்களையும் அவர் காஞ்சிபுரத்தில் கோயில் கொண்ட இடங்களையும் இந்த காஞ்சி புராணத்தில் சிவஞான முனிவர் விவரித்து கூறியிருக்கிறார். முப்பொருள் உண்மையை, அதாவது இறை உயிர் தலை என்கிற அந்த மூன்றையும் அழகாக விளக்கியிருக்கிறார். இறைவன் இறைவி ஆகியோரை எவ்வாறு வழிபட வேண்டும் என்று இந்நூல் விளக்குகிறது.
மக்கள் பின்பற்ற வேண்டிய ஒழுக்கங்கள் பதிபுண்ணியம் பசுபுண்ணியம் ஆகிய இரண்டில் பதிபுண்ணியத்தின் சிறப்பினை இந்த நூல் மிகச்சிறப்பாக விளக்கியிருக்கிறார் நம்முடைய சிவஞான முனிவர். இவர் ஒரு சிறந்த மெய்யியலாளர். நான் முன்னே சொன்னது போல இவர் தமிழும் வடமொழியும் துறைபோக கற்றவர். காஞ்சி புராண முனிவர் கச்சியப்ப முனிவர் காஞ்சி புராணம் இரண்டாம் காண்ட நூல் எழுதியிருக்கிறார். அது அவருடைய ஆசிரியர் தான் சிவஞான முனிவர். அவர் சொல்லி சொல்ல இவர் அவர் சொல்லி இவர் எழுதினார் என்று சொல்லி ஒரு குறிப்பும் இருக்கிறது. அந்த காஞ்சி புராணத்தை விளக்குகிற ஒரு அருமையான ஒரு நூலாக அது விளங்குகிறது. அதில் நிறைய காண்டங்கள் இருக்கிறது. ஏறக்குறைய 65, 60, 68 காண்டங்கள் அதில் இருக்கிறது. இதை அவர் முதல்ல அதை நூல் செய்வதற்கு காரணத்தை அவரே சொல்லுகிறார். அந்த நூல் செய்வதற்கு காரணம் கச்சியம் பெருமான், கச்சியிலே இருக்கிற ஏகாம்பரநாத பெருமான் திருவருட் குறிப்பாலே உணர்த்தினார். அதனால் நான் இதை துணிந்து எழுதலுற்றேன். அவர் சொன்னதுனால அந்த ஆசை எழுந்து அதனால் நான் உரைத்திடலுற்றேன். ஏன்னா காஞ்சிபுரம் மகான் மான்மியம் என்று ஒரு நூல் இருக்கிறது. காஞ்சி மான்மியம் என் பெயர். அது வடமொழி நூல். அதை பார்த்து இவர் அதிலிருந்து தமிழில் இதை செய்திருக்கிறார் என்று ஒரு செய்தி இருக்கிறார். அதை அவரே சொல்லுகிறார். பொருவில் கச்சியம் புராணம் வண்டமிழில் புகழென்று இருநிலம் புகழ் மணிமதில் கச்சி ஏகம்பர் திருவருட்குரியான்று அவர் கூறிய சிறப்பால் உரிமையுற்று எழும் ஆசையால் உரைத்திடலுற்றேன் என்று அவரே சொல்லுகிறார். அது நூல் செய்வதற்கான காரணம் என்று ஒரு 4 வரி பாடல் சொல்லுகிறார். அதில் இதை சொல்லுகிறார். அதாவது கச்சியேகம்பருடைய குறிப்பு இருந்தது. அவருடைய திருவருட் குறிப்பு எனக்கு உணர்த்த அதை தமிழில் செய்ய வேண்டும் என்று அந்த குறிப்பு உணர்த்ததுனால அந்த ஆசையால் நான் சொன்ன உரிமையினாலே ஆசை கொண்டு இதை எழுதுகிறேன் என்று அவரே சொல்லுகிறார். அதில் நிறைய பகுதிகள் இருக்கிறது, படலங்கள் நிறைய இருக்கிறது. 68 படலம் என்று எண்ணுகிறேன், அது சரியாக நினைவில்லை. ஆனால் 68 படலங்கள். அந்த படலங்களில் ஒன்று தழுவக் குழைந்த படலம் என்று ஒரு அருமையான ஒரு படலம் இருக்கிறது. அந்த தழுவக் குழைந்த படலத்தில் அம்மை இறைவனை போற்றி செய்கிற மாதிரி ஒரு அருமையான பாடல் அமைத்திருக்கிறார். இந்த பாடல் என்னை ரொம்ப ஈர்த்தது. அதை பின்னால் சொல்கிறேன். அந்த பாடல் ரொம்ப அருமையாக இருக்கும். நெடியவன் பிரமன் காணா நின்மலக் கொழுந்தே போற்றி, அடிய நேர்க்கு அவயம் நல்கும் அருட்பெரும் கடலே போற்றி, படிமுதல் ஆறாராகி வேறுமாம் பரனே போற்றி, கடிமலர் தனிமா நீழல் கடவுளே போற்றி போற்றி, பெறலரும் பெரும் பேறு என்று பெற்றனன் அடியேன் போற்றி, முறை முறை உலகம் எல்லாம் முகிழ்த்தளித்து அழிப்பாய் போற்றி, அரை கடல் கரங்கமன்றுள் ஐந்தொழில் நடித்தாய் போற்றி, நிறைமலர் தனிமா நீழல் நித்தனே போற்றி போற்றி, தரை புனல் இரவி இந்து தழலுயிர் வழிவான் என்றா உரை பெரு வடிவோர் எட்டும் உடையனே போற்றி போற்றி, வர எழுதும் பருதி செந்தி மதியமை விழியாய் போற்றி.
வரை எழும் பரிதி செந்தி மதியமை விழியாய் போற்றி, விரைமலர் தனிமா நீழல் வித்தகா போற்றி போற்றி, கரைமணி மிடற்றாய் போற்றி, கண்ணினுள் மணியே போற்றி, மறவியின் வழிபட்டோர்க்கு வழங்கு பேர் அருளாய் போற்றி, நிறைபரம் சுடரே போற்றி, நெஞ்சக விளக்கே போற்றி, மறை முதல் தனிமா நீழல் வள்ளலே போற்றி போற்றி, முன்னுறு பொருள்கட்கு எல்லாம் முற்படு பழையாய் போற்றி, பின்னுறு பொருள்கட்கு எல்லாம் பிற்படு புதியாய் போற்றி, புன்மதியாளர் தேரா பூரண முதலே போற்றி, சின்மயத் திருவேகம்ப சிவசிவ போற்றி போற்றி என்று 4 பாடல்கள் 5 பாடல்கள் அந்த தழுவக்குழைந்த படத்தில் ஒரு பகுதியில் வருகிறது. அம்மை சிறை ஏகம்ப கச்சி ஏகம்ப பெருமானை மண்ணாலே பிடித்து வணங்கி அதற்கு போற்றி செய்வது போல, அதற்கு பின்னால் அம்மையார் இறைவன் திருவருள் செய்தார் என்று பின்னால் சில பாடல்கள் அப்படி தொடர்ந்து போகிறது. இந்த பாடல் எனக்கு ரொம்ப ஈர்ப்பு. நான் வந்து திருமணம் செய்ய தொடங்கிய காலத்தில் 1984 85 காலங்களில் என்னுடைய அப்பாவோடு ஒரு முறை காஞ்சிபுரம் ஏகாம்பரநாதர் கோயில், காஞ்சிபுரம் திருமணம், அப்பா கூட போயிருந்தேன். அந்த திருமணம் முடித்துவிட்டு ஏகாம்பரநாதர் கோயிலுக்கு செல்வது வழக்கம். காஞ்சிபுரம் போனால் ஏகாம்பரநாதரை வழிபடணும், கட்சி காமாட்சி வழிபடணும் இல்லையா, ஏகாம்பரநாதரை வழிபடணும் கட்டாயம் என்று சொல்வார். அதனால் ஏகாம்பரநாதர் கோயிலுக்கு போய் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அப்படி வந்து இந்த மாவடி சேவை என்ற அந்த சந்நிதிக்கு பின்னால் இருக்கும். இந்த மாமரம் கீழே ஏகாம்பரம், ஆம்பரம்னா மாமரம், ஏகம் ஒன்று, ஒரு மரமாக இருக்கும், ஒரு மாமரம், ஏக ஆம்பரம், ஏகாம்பரம் என்று சாமிக்கே பேர். அந்த அந்த மாமரத்துக்கு கீழே அம்மையப்பர் திருவுருவம் இருக்கும். அதுக்கு நேர் எதிரில் அதை சுற்றி வர்ற மாதிரி வெளி மேடை ஒன்று இருக்கும், சுற்று மேடை ஒன்று இருக்கும். அது நடுவில் கொஞ்சம் பள்ளம் இருக்கும், அது உள்ளே சுற்றி வரலாம், மேடையும் சுற்றி வரலாம். அந்த இடத்துல எங்கள் உறவினர் ஒருத்தர் தா சுப்பிரமணியம் இருந்தார், புலவர் தா சுப்பிரமணியம் இருந்தார். அவர் காஞ்சிபுரம் பக்கத்தில் திம்மராஜம்பேட்டை என்ற பகுதியில் இருந்தவர், தமிழாசிரியர். அவர் வந்து இந்த பாட்டை அங்கே கல்வெட்டாக போட்டிருந்தார். அவங்க மகள் இறந்து போன மகள் நினைவாக இந்த கல்வெட்டில் இந்த பாட்டை போட்டு, யார் இந்த மாதிரி அம்மைக்கு சுவாமிக்கு அம்மை வழிபாடு செய்த போது இந்த மாதிரி போற்றி வழிபாடு செய்திருக்கிறார் என்று போட்டிருந்தார். எனக்கு ரொம்ப ஈர்ப்பாக இருந்தது. உடனே அதை அங்கேயே உட்காந்து அப்படியே ஒரு பேப்பர், நான் ஒரு கையில் இருந்த ஒரு தாளில் அந்த 4 5 பாட்டையும் நான் எழுதிக்கின்னு அப்படியே படித்து மனப்பாடம் பண்ணி நான் திருமணம் செய்கிற போது அந்த திருமணத்தில் அந்த தாலியெல்லாம் வச்சு வழிபாடு பண்ணுவோம்.
நமச்சிவாய வாழ்க நாதன்.
அந்த தாலி வச்சு வழிபாடு பண்ணுவோம். அப்படி தாலி வச்சு வழிபாடு பண்ணுகிற போது அந்த வேள்வியெல்லாம் நிறைவு செய்த பின்னாலே வேள்வி தீயிலே தோன்றிய இறையாற்றலை அந்த மலர்கள் மூலமாக வாரி எடுத்து திருத்தாலி மீது சொரிந்து அந்த திருவருள் ஆற்றல் அந்த திருத்தாலில் இறங்கியிருந்து அருள் செய்ய வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு முத்திரைகள் எல்லாம் காட்டி தீபாராதனை காட்டி வணங்கிய பின்னாலே மணமக்களிடத்தில் பூ கொடுத்து இந்த நெடியவன் பிரமன் காணா என்று தழுவ குழைந்த படத்தில் நம்முடைய சிவஞான முனிவர் எழுதிய அந்த பாடல், அம்மை அர்ச்சனை செய்கிற அந்த பாடலை, அந்த போர்த்தியை சொல்லி அந்த தாலிக்கு மலர் வழிபாடு செய்து அதுக்கப்புறம் தீபாராதனை செய்ய சொல்லி மணமக்கள் செய்ய சொல்லி உறுதிமொழி எடுத்து தாலி எடுத்து கொடுத்து கட்டி மாலை மாற்று செய்வேன். அதை முதல் முதல்ல அங்கே பார்த்தபோது எனக்கு அந்த பாடல் ரொம்ப ஈர்ப்பாக இருந்தது. அதனால் எல்லா திருமணங்களிலும் பெரும் இந்த பாட்டை சொல்லி அந்த தாலிக்கு மலர் வழிபாடு செய்ய வேண்டிய வழக்கம். அப்படி என்னுடைய வாழ்விலே ஒரு முக்கியமான ஒரு பாடலாக இது அமைந்தது. அப்படி இந்த இதில் வந்து அப்படி ஒரு அருமையான ஒரு பகுதி இதில் அமைந்திருக்கிறது என்பதை நான் எண்ணி எண்ணி மகிழ்வேன்.
சிவாய வாழ்க நாதன்.
நிறைய நிறைய படலங்கள் அதில் இருக்கிறது. அதில் வந்து நிறைய படலங்கள், அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக படித்து பார்க்கணும். நிறைய படலங்கள் அதையெல்லாம் நம்முடைய இந்த வகுப்பில் இந்த சிந்தனையில் அவர்கள் தொடர்ந்து செய்ய இருக்கிறார்கள். அதனால் இப்படி ஒரு நூல் காஞ்சி புராணம் அருமையான நூல். ஏன்னா மாபாடியம் எழுதிய ஒரு மிகப்பெரிய ஒரு அருளாளர் இந்த நூலை அருள் செய்திருக்கிறார். அதனால் இந்த நூல் மிக சிறப்பான ஒரு நூல். நம்முடைய சைவ சித்தாந்த கருத்துக்களை எடுத்துச் சொல்லுகிற நூல், வழிபாட்டு முறைகளை சொல்லுகிற நூல். அதில் கூட சில இடங்களில் தீக்கை பற்றியெல்லாம் கூட வருகிறது என்று நான் எண்ணுகிறேன். அது எப்போ கொஞ்சம் படிச்சிருக்கிறேன். அந்த உரைநடை பகுதி ஒரு முறை எங்கேயோ படித்தேன் நான். அதில் என்னென்னலாம் இருக்குது என்று படித்த போது தீக்கை பற்றியெல்லாம் கூட வருவதாக எனக்கு தோன்றுகிறது. அதனால் ஒரு சிறந்த நூல். அந்த நூலை நம்ம சிந்திக்க இருப்பது மிகவும் சிறப்பு போற்றுவதற்குரியது. அதை சிந்திக்க இருக்கிற நம்முடைய திருநின்றவூர் லட்சுமி அம்மையார் அவர்களுக்கும், இதை இருந்து கேட்க இருக்கிற அலைபேசி வழியாக கேட்க இருக்கிற அன்பர் பெருமக்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த பாராட்டையும் வாழ்த்தையும் சொல்லி இந்த காஞ்சி புராண சிந்தனையை தொடங்கி வைப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். திருச்சிற்றம்பலம்.